அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மஹே. மகாகணபதையே நமஹ. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசு நாம சம்வத்சரம், உத்தராயண புண்ணிய காலம், வசந்த ருது, வைகாசி ஒன்பது, ஆங்கிலம் மே இருபத்து மூன்று வெள்ளிக்கிழமை, தேய்பிறை ஏகாதசி திதி, உத்திரட்டாதி நட்சத்திரம் மாலை நாலு மணி அளவு வரை, பிறகு ரேவதி நட்சத்திரம், பிரீத்தி நாம யோகம், பவம் நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்க படனம். அடுத்து இன்றைக்கான விசேஷம். இன்று ஏகாதசி விரதம். ஏகாதசி ஒரு மாதத்திற்கு இரண்டு முறை வரும். வளர்பிறையில் ஒரு ஏகாதசி, தேய்பிறையில் ஒரு ஏகாதசி. அதில் இன்றைக்கு கிருஷ்ணபக்ஷம் என்று சொல்லப்படக்கூடிய தேய்பிறையில் வரக்கூடிய ஏகாதசி விரதம். இங்கே இந்த ஏகாதசி விரதம் வரக்கூடிய இந்த நாள் வந்து சுக்கிரவாரம் வெள்ளிக்கிழமையாக இருக்கிறது. ஏகாதசின்னு சொல்லும்போது நம்ம பெருமாளுடைய மகாவிஷ்ணுவுடைய பரிபூர்ண அனுகிரகத்தை பெறுவதற்காக விரதம் மேற்கொள்ளக்கூடிய நாள். அது வெள்ளிக்கிழமையில் வரும்போது இந்நாள் விரதம் வந்து மகாலட்சுமியுடைய அனுகிரகத்தை நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும். மேலும் இன்றைக்கு உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரங்கள் இருக்கின்றது. இதில் இந்த உத்திரட்டாதின்னு சொல்லும்போது சனியுடைய நட்சத்திரமாக இருக்கிறது. அப்போ பெருமாளை வழிபடு வழிபடுவதற்கு விசேஷமாக நம்ம வந்து சனிவார விரதத்தை கைக்கொள்கிறோம். புரட்டாசி சனிக்கிழமை விரதம் இருக்கும் இல்லையா, அப்படி அந்த சனியுடைய நட்சத்திரம் வெள்ளிக்கிழமை, அதில் வரக்கூடிய ஏகாதசி விரதம். இந்த நாளில் விரதம் இருக்கும்போது லக்ஷ்மி கடாட்சம் பெறலாம். பிரச்சனைகள் இருந்தால் தீர பெறலாம். உடல் உபாதையோ, வழக்கு சம்பந்தமான பிரச்சனைகளோ, கடன் பிரச்சனையோ, ஆயுள் சம்பந்தமான பயம் அல்லது அந்த அளவிற்கான ஒரு வைத்தியம், சர்ஜரி பண்ணணும், அறுவை சிகிச்சை பண்ணணும், அப்படி இருக்கக்கூடியவர்கள் இவர்களுடைய குடும்பங்களில் இன்றைய நாளில் இந்த ஏகாதசி நாளுக்கு மகாவிஷ்ணுவுடைய வழிபாடை முடிந்தால் விரதத்தை மேற்கொள்ளும் போது பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி சுபிக்ஷமான பலாபலன் கிடைக்கும். அடுத்து இன்றைய நவக்கிரக நிலைகள். மேஷராசியிலே புதன் சஞ்சரிக்கின்றார். ரிஷபத்தில் சூரியன், மிதுனத்தில் குரு, கடகத்தில் அங்காரகன், சிம்மத்தில் கேது, கும்பத்தில் ராகு, மீனத்தில் சுக்கிரன், சனி, சந்திரன். மேஷராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த புதன் இன்று பிற்பகல் ஒரு மணி அளவில் ரிஷபராசிக்கு பயிற்சி ஆகின்றார். இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷம். மேஷராசி என்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு பயணங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இருக்கிறது. ஒரு டிராவல் பண்ணுவீங்க நீங்கள், உங்களுடைய வேலை நிமித்தமாகவோ சுயதொழில் வியாபார சம்பந்தமாகவோ.
ப இந்த படிக்கக்கூடிய பிள்ளைகள் வந்து படிப்பிற்கு எந்த கல்லூரியில் போய் நம்ம படிக்கலாம், எந்த பல்கலைக்கழகத்தில் படிக்கலாம்னு சொல்லி ஒரு ரெண்டு மூணு இடத்துல நாலஞ்சு இடத்துல அப்ளிகேஷன் போட்டிருந்தீங்கன்னா ஒன்று ஒன்று போய் பார்த்துட்டு வரலாமே அப்படின்னு சொல்லி போய் பார்ப்பீங்க. இப்படி ஏதாவது ஒரு வகை வகையில் இன்றைக்கு பிரயாணம் பண்ணக்கூடிய அம்சம் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றது. இன்றைக்கு பிரயாணம் செய்தால் அந்த பிரயாண நோக்கமானது நிறைவேறும். எதுக்காக நீங்கள் வந்து ஒரு டிராவல் பண்ணுறீங்களோ அந்த ஒரு நோக்கமானது நிறைவேறும். அது உங்களுக்கு சுலபமாக சாதகமாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கின்றது. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைக்கு அற்புதமான யோக பாக்கிய பலனை முழுமையாக பெறலாம். இன்றைய நாளில் அஸ்வினி மகம் மூலம் இந்த நட்சத்திரக்காரர்கள் மிக முக்கியமான பலனை பெறக்கூடிய பாக்யாதிபதிகள் அப்படின்னு சொல்லலாம். அப்படி அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூல பலன் உண்டு. பரணி நட்சத்திரத்திலே பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் அதை பற்றிய தெரிதலும் புரிதலும் ஏற்படுத்தி கொண்டு பிறகு காரியத்தை தொடங்கினால் பலன் கிடைக்கும். முழுக்க அப்படியே பிறரை ஃபாலோ பண்ணுவதோ பிறர் சொல்லக்கூடியதை அப்படியே உண்மை என்று நம்புவதோ இன்றைக்கு அதை தவிர்ப்பது நல்லது. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைக்கு எவ்வளவு கடுமையான போட்டி இருந்தாலும் கூட சுலபமாக வெற்றி பெறுவதற்கு உங்களை தயார்படுத்தி கொள்வீர்கள். ரிஷபம். ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமான பலன் கிடைக்கப் போகிறது. இன்றைக்கு ரிஷபராசியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் லாபத்தை பெறுவீர்கள். இன்றைய நாளில் எவருக்கு வந்து அதிக பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த விஷயம் வந்து சாதகமாக இருக்கின்றது. நிறைய பேர் போட்டி போடக்கூடிய இடத்துல யாருக்கு வந்து சீட்டு இருக்கு, சீட்டு கிடைக்க போகுது படிக்கிறதுக்கு அப்படின்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். இன்டர்வியூ நடக்குது, நிறைய பேர் கலந்து கொள்கிறீர்கள். அங்கே யாரெல்லாம் ரிஷபராசி அன்பர்கள் இருக்கிறீர்களோ அவர்களுக்கெல்லாம் பலன் கிடைக்கும். இப்போ ஒரு வேளை தான் இருக்குது, ரெண்டு ரிஷபராசி அன்பர்கள் வந்து நீங்கள் போட்டி போடுறீங்க அங்கே அப்படின்னு சொல்லும்போது இப்போ கோச்சார பலனோடு சேர்ந்து உங்களுடைய தசாபக்தி யாருக்கு சாதகமாக இருக்கோ அவருக்கு வெற்றி கிடைக்கும். மூணு பேர் ரிஷபராசியில் இருக்கீங்கன்னு சொல்லும்போது கோச்சார பலனோடு தசாபக்தியும் சாதகமாக இருந்து சுய ஜாதகத்தில் ஜீவன பாவம் யாருக்கு நன்றாக இருக்கிறதோ அவருக்கு வேலை கிடைக்கும். அப்படியாக இன்றைய நாள் உங்களுக்கு லாப ஆதாயம் முழுமையாக ஏற்படவிருக்கின்றது. கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நல்ல மனநலத்தோடு இருப்பீர்கள். அதாவது முழுக்க முழுக்க நேர்மறை எண்ணங்கள் மனதிலே மிகுந்து இருக்கும். ஒரு பாசிட்டிவ் தாட் இருக்கும், பாசிட்டிவ் அப்ரோச் இருக்கும். அது உங்களுக்கு பலனை ஏற்படுத்தும். ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் சமயோசிதமாக செயல்பட வேண்டியது அவசியம். நீங்கள் எப்படி ப்ரிப்பேர் பண்ணீங்களோ, எது உங்களுடைய ஸ்டைலோ அதெல்லாம் வேற. இப்போ எங்கே இருக்கீங்க, சூழ்நிலை என்ன, இன்றைய நாள் இது வந்து யாருக்கு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்கிறது, அந்த சூழ்நிலை அதை நீங்கள் பார்த்து செயல்பட வேண்டியது அவசியம். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் மிக சுலபமாக பலனை பெறப்போகிறீர்கள். இன்றைக்கு சுகவாசியாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க, தேவைகள் பூர்த்தி ஆகும்.
மிதுனம். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் கடமைகளை செய்யக்கூடிய நாளாக இருக்கிறது. ராசிநாதனாக இருக்கக்கூடிய புதன் பதினோராம் பாவத்திலிருந்து பனிரெண்டாம் பாவத்திற்குள்ளே வருகிறார். அந்த பதினோராம் பாவம்ன்றது லாபஸ்தானம். அப்போ நல்ல ஒரு லாப ஆதாய ஸ்தானத்தில் ராசிநாதன் புதன் வந்து இன்றைக்கு அந்த பகல் நேரம் வரைக்கும் ஒரு மணி அளவு வரைக்கும் இருக்கார். அதன் பிறகு பனிரெண்டுக்கு வரப்போகிறார். பனிரெண்டு விரய பாவம். ஆனாலும் கூட புதனுக்கு பனிரெண்டும் கூட மறைந்த புதன் நிறைந்த தனம், நிறைந்த பணம், நிறைந்த கல்வி, நிறைந்த பலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பலன் தருகிறது. இரண்டாவதாக அந்த பனிரெண்டாம் வீடு அந்த புதன் உங்களுடைய ராசி அதிபதி புதனுக்கு நட்பு வீடான சுக்கிரனுடைய வீடாக இருக்கிறது. மூன்றாவது புதனுக்கு வீடு கொடுத்த அந்த சுக்கிரன் பத்தாம் பாவத்தில் உச்சபலத்தோடு இருக்கின்றார். அதனால் இன்றைய நாள் அற்புதமான நாள், மிகச்சிறந்த பலன் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. இன்றைய நாளில் நீங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கலாம். ரொம்ப நாள் இருந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வை கண்டுபிடிக்கலாம். குழப்பம் வந்து சரியாகும், தயக்கம் போயிடும், ஒரு தைரியம் வந்துடும். நம்மளால் முடியும், நம்ம சாதிப்போம், எதிர்காலம் சிறப்பாக இருக்கும், கொடுத்த வாக்கை காப்பாற்றுவோம், கடனை அடைச்சிடுவோம், இந்த உபாதையிலிருந்து மீண்டு வந்து விடுவோம், இந்த சிக்கல் வந்து தேர்ந்து விடும். இப்படியாக நீங்கள் வந்து ஒரு நேர்மறை எண்ணத்தோடு நம்பிக்கையோடு இந்த நாளை தொடங்குங்கள். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் சந்தோஷமாக இருக்க முடியும். தேவைகள் வந்து சுலபமாக பூர்த்தியாகும். ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய அளவிற்கு யோகம் இருக்கிறது. திருவாதிரை நட்சத்திரத்திலே பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் நிறைகுடம் தழும்பாது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு கொஞ்சம் தன்னடக்கத்தை கடைபிடித்தால் போதுமானது. புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பொன்னான பலாபலனை பெறப்போகிறீர்கள். பொன்னையே பெறப்போகிறீர்கள். தங்கம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறது. தங்கம் சம்பந்தமான பிரச்சனை அடகு வைத்திருந்தால் மீட்டரலாம். தங்கம் சம்பந்தமாக வேறு ஏதாவது பிரச்சனை களவு போயிடுச்சு, மீண்டும் வந்து கிடைச்சிரும். எங்கேயோ வச்சுட்டு தேடிட்டு இருக்கீங்க, அந்த நகை வந்து கண்டெடுக்கப்படும். இப்படியான பலாபலன் சாதகமாக இருக்குது. கடகம். கடகராசி அன்பர்களே, இன்றைய நாளில் நீங்கள் வந்து வளர்ச்சி அடைய போகிறீர்கள். படிக்கக்கூடிய பிள்ளைகளா உயர்கல்வி சம்பந்தமான யோகம் மிக விசேஷமாக உங்களுக்கு இருக்கிறது. பன்னிரெண்டாம் இடத்துல குரு இருக்கார். அவர் ஒன்பதாம் இடத்திற்கு அதிபதி. ராசிநாதன் சந்திரன் ஒன்பதாம் இடத்துல இருக்கார். அது குருவுடைய வீடு. அந்த குருவுடைய கேந்திரத்தில் சந்திரன் இருக்கார். வெளியூர் சென்று வெளிநாடு சென்று படிக்கணும்னு யாருக்கு ஆசை இருக்கிறதோ, எவர் அதற்கான முயற்சியை செய்கிறீர்களோ அவர்களுக்கு இன்றைக்கு பலன் கிடைக்கப் போகின்றது. அதுபோல வெளிநாடு சம்பந்தமாக சென்று பணியாற்றணும் அப்படின்னு நினைக்கிறீர்களோ உங்களுக்கு பலன் கிடைக்கும். வெளிநாட்டில் போய் நான் படிச்சுக்கிட்டு வேலையும் பார்க்க போகிறேன், வேலை பார்த்துட்டு பார்ட் டைமாக படிக்கவும் போகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு முழுமையான பலாபலன் இன்றைக்கு உண்டாகும்.
புனர்பூச நட்சத்திரத்திலே பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் குடும்ப நபர்களுடைய ஆதரவை முழுமையாக பெறுவீர்கள். குடும்ப நபர்கள் துணையாக இருப்பார்கள். உங்களுடைய பெற்றோர் உங்களை நம்பி உங்களுக்காக பெரிய அளவிற்கு முயற்சி செய்து உங்களை நல்ல ஒரு கல்லூரியிலே சேர்த்து விடக்கூடிய யோகமானது இன்றைய நாளில் இருக்கின்றது. பூச நட்சத்திரத்திலே பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் மனதை வந்து தெளிவாக வைத்து கொள்ள வேண்டும். உடலை வந்து நல்ல ஒரு பலமாக எதற்கும் தயாராக வைத்து கொள்ள வேண்டும். தூக்கமே இல்லை சரியா, அப்போ நம்மளால் எதையும் சரியாக செய்ய முடியாது. இரவு தூங்கலைன்னு சொன்னால் மறுநாள் காலையில் நம்மளால் ஆற்றலோடு விளங்க முடியாது. அதுபோல் அதிகமாக உண்டு விட்டோம், ஒரு விருந்து போஜனம் அப்படின்னு சொல்லும்போது, சுவையான உணவுன்னு சொல்லும்போது அதிகமாக சாப்பிட்டுட்டோம்னு சொன்னால் நம்ம மந்தமாக இருப்போம், எதுவும் வந்து நம்மளால் செய்ய முடியாது. அந்த இரை எடுத்த பாம்பு போல அப்படின்னு சொல்லுவாங்க. உண்ட மயக்கம் தொண்டருக்கும் உண்டுன்னு சொல்லுவாங்க. அப்படியாக இன்றைக்கு ஆகாரம் தூக்கம் சரியாக இருக்க வேண்டியது அவசியம். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு அற்புதமான பலாபலன் இருக்கிறது. இன்றைய நாளில் உங்களுடைய பெயர் வந்து பரிந்துரைக்கப்படும், நீங்கள் பரிசீலிக்கப்படுவீர்கள். நல்ல ஒரு பதவிக்காக நல்ல ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறது. சிம்மம், சிம்மராசி என்பர்களே, இன்றைய நாள் ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திரன் இருக்கார். சந்திராஷ்டம தினம்தான் உங்களுக்கு. ஆனால் முதல் விஷயம் என்னன்னு சொன்னால், சந்திராஷ்டமம் இருந்த போதும் கூட முழுமையான கெடுபலன் கிடையாது. இரண்டா இரண்டாவது விஷயம், சந்திராஷ்டமம் இருந்தாலும் சிம்மராசியில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் முழுமையான அந்த தாக்கமானது இருக்க போவது இல்லை. அப்போ இன்றைய நாளில் சந்திராஷ்டமம் இருந்தாலும் கூட பலன் கிடைக்கும்னா எப்படி கிடைக்கும்? எட்டாம் பாவத்தில் சந்திரன் இருக்கார். சந்திரனோடு சேர்ந்த சுக்கிரன் மற்றும் சனி. இதில் அந்த வீட்டில் சுக்கிரன் சொல்லக்கூடிய ஒருவர் உச்சம். அந்த சுக்கிரன் வந்து உங்கள் ராசிக்கு ஜீவனாதிபதி. அதனால் எவர் ஒருவர் தன்னுடைய கடமையில் முழு கவனமாக ஃபோக்கஸ்டாக இருக்கிறாரோ அவருக்கு சந்திராஷ்டமத்தின் பிரச்சனை கிடையாது. எவர் ஓய்வாக இருக்கிறாரோ, எவர் வந்து தன்னுடைய வேலையை செய்யாமல் வேறு விஷயங்களுக்கு ஆசைப்படுகிறாரோ அவருக்கு சந்திராஷ்டம பாதிப்பு ஏற்படும். மக நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இன்றைக்கு சந்திராஷ்டமம் இருந்தாலும் கூட உங்களுடைய உறுதியும் கொள்கையும் உழைப்பும் உங்களை காப்பாற்றக்கூடிய கவசமாக இருக்கும். பூர நட்சத்திர அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் தாக்கம் அதிகமாக இருக்கிறது. குறிப்பாக இன்று மாலை நாலு மணி அளவு வரைக்கும். அதனால் நீங்கள் வந்து கட்டாயம் எதையும் அவசரப்பட்டு செய்துவிடவோ நம்பிவிடவோ எதிலும் இறங்கிவிடவோ கூடாது. அகலக்கால் வைக்காதீர்கள். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கும் சந்திராஷ்டம தாக்கம் இருக்கிறது. மாலை நாலு மணிக்கு மேலே இருக்குது. அதனால் இன்றைய நாளில் மாலை நேரத்தில் அந்த மாலை பொழுதின் மயக்கத்திலே நீங்கள் வந்து மாட்டிக்கொண்டு விடக்கூடாது, சஞ்சலத்திற்கு உட்படக்கூடாது. மாலை நேரம் உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கா, கிளம்பி ஏதாவது பெரிய கோயிலுக்கு போய் உட்காந்துருங்க. நட சாத்துற வரைக்கும் அங்கே இருங்க, வீட்டுக்கு வாங்க, சாப்பிட்டு படுத்துருங்க. சந்திராஷ்டம பிரச்சனை கிடையாது. கன்னி கன்னிராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கிறது. மன வயதில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு வாழ்க்கை துணை எப்படி வேண்டும் என்று நினைத்தீர்களோ அதுபோல் அமையக்கூடிய அம்சம் இருக்கிறது. வரன் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. பொதுவாக நம்ம வந்து வரன் கிடைக்கும்னு சொல்லுவோம். ஆனால் அது வந்து உங்களுக்கு நீங்கள் வந்து ஒரு பொண்ணாக இருக்கீங்கன்னு சொன்னால் பையன் கிடைக்கிறது, பையனாக இருந்தாலும் பொண்ணு கிடைக்கும். வது வரன் அப்படின்னு சொல்லக்கூடியது இருக்கிறது. வத்துன்னு சொன்னால் பெண், வரன்னு சொன்னால் பையன், இந்த திருமணத்திற்காக. அப்படியாக இன்றைய நாளில் வது வரன் கிடைக்கக்கூடிய நாள் அப்படியே சொல்லலாம். கலத்திர பாவம் வலுத்து இருக்கிறது. லாபாதிபதி சந்திரன் கலத்திர பாவத்தில் இருக்கார். அந்த இடத்துல கலத்திரக்காரகன் சுக்கிரன் உச்சமாக இருக்கார். ஐந்தாம் அதிபதி பூர்வ புண்ணியாதிபதி சனி அந்த இடத்துல இருக்கார். அதனால திருமண சம்பந்தமான யோகம் பெறக்கூடிய அம்சம். திருமண சம்பந்தமான குழப்பங்கள் இருக்கிறதா தெளிவாகும். தடை இருக்கிறதா தடை முடிவுக்கு வரும். சுயஜாதகத்தில் இந்த திருமண சம்பந்தமாக என்னதான் பிரச்சனை இருக்குது, அதுக்கு என்னதான் தீர்வு, எப்போதான் திருமணம் நடக்கும், இதெல்லாம் இன்றைக்கு நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு உத்தமமான பலன் இன்றைக்கு கிடைக்கப் போகிறது. திருமணம் ஆகியும் கூட தம்பதிகள் அந்யோன்யமாக இல்லை, ஒற்றுமையாக இல்லை, அந்த பிரச்சனை இன்றைக்கு சரியாகும். அதற்கான தீர்வு தெரிய வரும், காரணம் தெரிய வரும். அஸ்த நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் சாதகமான விஷயங்கள் அனைத்தும் இருந்தாலும் கூட தெய்வ அனுகிரகமோ பெரியவர்களுடைய ஆசியோ ஒரு குருவுடைய வழிகாட்டுதலோ கட்டாயம் உங்களுக்கு தேவை. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் சிறந்த பலாபலனை அடையப் போகிறீர்கள். இன்றைய நாள் இரவு படுக்க போகும்போது இந்த நாள் நமக்கு நல்லா போச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணம் உங்களுக்கு இருக்கும். துலாம் துளாராசி அன்பர்களே, இந்த நாளில் நீங்கள் வந்து வெற்றி பெறப் போகிறீர்கள், ஜெயிக்கப் போகிறீர்கள். ஆறாம் இடத்துல சந்திரன் இருக்கார். ராசிநாதன் சுக்கிரனும் அங்கேயே தான் உச்சம். உங்கள் ராசிக்கு சுக பூர்வ பூர்வ புண்ணியாதிபதி சனியும் அங்கே தான் இருக்கார். மூன்று கிரக சேர்க்கை ஆறாம் இடத்துல இருக்கின்றது. ஆறாம் பாவம் வலுத்து இருக்கின்றது. குரு ராசியை பார்த்து கொண்டிருக்கின்றார், ஆறாம் பாவத்திற்கு அதிபதி. பல நாட்களாக நீடித்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வரலாம். குறிப்பாக இன்றைக்கு சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் தீரப்போகிறது. உங்களுக்கான பூர்வீக சொத்து இருக்கிறது, அந்த வீட்டை வந்து அனுபவிக்க முடியல. அந்த நிலபுலன்லாம் இருக்கிறது, அதை போய் நீங்கள் பயன்படுத்த முடியல. அதற்கு தடை இருக்கிறது, உங்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. அந்த பிரச்சனை இன்றைக்கு சரியாகும். தசாபுக்தியும் சுயஜாதகமும் வலுவாக இருந்தால் இன்றைக்கே கூட சரியாகும். அல்லது அதற்கான ஒரு தீர்வு தெரிய வந்து உங்களுடைய அந்த வழியை மாற்றி அதன் பிறகு நீங்கள் பலனை அடைய போகிறீங்க. அதற்கான ஆரம்பம் இன்றைய நாளில் ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் மிகச்சிறந்த சாதக பலன் பெறுவீர்கள். எப்படி அந்த பலன் இருக்கும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் எங்கே இருக்கிறீர்களோ அந்த இடத்துல தலைவராக, வழிகாட்டியாக, ஒரு கைடாக நீங்கள் இருக்கக்கூடிய ஒரு யோகத்தை பெறுகிறீர்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் நல்ல முடிவுகளை எடுக்கலாம். உங்களுடைய இது நாள் வரைக்கும் நீங்கள் கடைபிடித்த வழியை வந்து மாற்றலாம். இதெல்லாம் உங்களுக்கு பலன் தரும். ஆனால் அனைத்தையும் சாத்வீகமாக செய்ய வேண்டும். கோபத்தோடு அதிகாரத்தோடு எதையும் செய்யக்கூடாது.
விசாக நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைக்கு விசேஷமான பலனை பெறப்போகிறீர்கள். உங்களுக்கு அந்த பணத்தட்டுப்பாடு, பண முடை இருந்தால் அது சரியாகும், பண வரவு உண்டாகும். விருச்சிகம். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கிறது. பிள்ளைகளுக்காகவே நீங்கள் வந்து இந்த நாள் முழுக்க செயல்பட போகிறீர்கள். பிள்ளைகளை பற்றியே சிந்திக்கிறது, அவர்களுடைய தேவைக்காக, படிப்புக்காக, திருமணத்திற்காக நீங்கள் வந்து செலவு பண்ணுறது, அதற்காக நிறைய விஷயங்களை தேடி தெரிந்து கொள்வது, பிறரிடத்துல போய் ஒரு ரெக்வஸ்ட் பண்ணுறது, பிற இடத்துல ஏதாவது உதவியை கேட்கிறது, சிபாரிசு செய்ய சொல்லி கேட்பது, இப்படியான விஷயங்கள்லாம் இருக்கிறது. இதெல்லாம் செய்யும்போது பலன் கிடைக்கும். இன்றைய நாள் பிள்ளைகளுக்கான நாள். அடுத்து இன்றைய நாளில் பிள்ளைகள் வந்து நல்லா செட்டில் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது குலதெய்வத்திற்கான நாள். தெய்வ வழிபாடு செய்வதற்கு சால சிறந்த நாளாக இருக்கிறது. எல்லா நாளுமே செய்யலாம். இந்த நாளில் செய்யும்போது இன்னமும் கூட மனம் லயிக்கும், இன்னமும் கூட உங்களுக்கு வழிபாடு அந்த சுலபமாக இருக்கும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் விசேஷமான பலனை பெறப்போகிறீர்கள். குடும்பத்திற்காக, பிள்ளைகளுக்காக நீங்கள் செய்யக்கூடிய முயற்சியில் வெற்றி கனியை நீங்கள் பறிக்க முடியும். அனுஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் அடக்கத்தோடு இருக்க வேண்டியது அவசியம். இன்றைய நாள் வந்து நீங்கள் எதை செய்தா இருந்து செய்வதாக இருந்தாலும் அந்த அனுஷ நட்சத்திரம் சொல்லும்போது அந்த நட்சத்திரம் வந்து சனியுடையது. சனி வந்து நிதானமாக போவார், ஆனால் வந்து பலமாக இருப்பார். அப்படியாக நீங்கள் ஸ்லோ அண்ட் ஸ்டடின்ற விஷயத்தை இன்றைக்கு கடைபிடித்தா போதுமானது. கேட்டை நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு மிகச் சாதகமான பலனை பெறப்போகிறீர்கள். பாக்கியசாலியாக இருக்கக்கூடிய அம்சம் சாதகமாக இருக்கிறது. தனுசு தனுர் ராசி அன்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் வந்து இடமாற்றம் செய்வதற்கோ அல்லது வந்து முன்னேற்றம் பெறுவதற்கான விஷயங்களை தொடங்குவதற்கோ உகந்த நாளாக இருக்கிறது. இடமாற்றம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம வந்து வீடு மாறுறது, வேலை மாறுறது, இது மட்டும் கிடையாது, ஏதோ ஒரு மாற்றம். இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு மருத்துவமனையில் இருந்து வைத்தியம் செய்து கொண்டு இருக்கிறீர்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு எந்த முன்னேற்றமும் தெரியலைன்னு சொல்லும்போது அந்த ட்ரீட்மெண்ட்டை மாற்றலாம், வேறு ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்க்கலாம், வேறு டாக்டரை பார்க்கலாம், அல்லது இப்போ செய்யக்கூடிய அந்த மருத்துவத்தையே இப்போ அலோபதி பார்க்குறீங்கன்னு சொன்னால் சித்தா ட்ரை பண்ணலாம். இப்படியான மாற்றமும் கூட உங்களுக்கு சாதகமாக இருக்கும். பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அந்த பிஸ்னஸ் செய்யும்போது அதில் இன்னமும் நல்ல பலனை பெறுவதற்கு ஏதோ ஒரு மாற்றத்தை செய்யலாம். இப்படியான விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது. மூல நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் அற்புதமான பலாபலனை பெறுவீங்க. இன்றைக்கு அதிர்ஷ்டம் துணையாக இருக்கும். எல்லோரும் உங்களை கொண்டாடுவாங்க, ஏற்றுக்கொள்வாங்க. உங்களிடத்தில் இருக்க உங்களிடத்தில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் மட்டும்தான் இன்றைக்கு வெளியில் தெரியும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் இந்த கேளிக்கை, சிற்றின்பம், பொழுதுபோக்கு போன்ற விஷயங்களை கொஞ்சம் குறைக்கணும். அல்லது மாலை நேரத்தில் கொஞ்ச நேரம் வந்து நம்ம நம்மளால் பொழுதுபோக்கலாம் அப்படின்ற விஷயத்த நீங்கள் வந்து பிளான் பண்ணாலும் காலையிலிருந்து அந்த நினைவோடே இருக்கக்கூடாது. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைக்கு உத்தமமான பலனை பெறப்போகிறீர்கள். இந்நாள் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய சாதகமான நாளாக இருக்கிறது.
மகரம். மகர ராசி அன்பர்களே, இன்றைக்கு மகத்தான பலனை பெறப்போகிறீர்கள். இன்றைக்கு வந்து தொட்டது துலங்கப் போகிறது, நினைத்தது நடக்கப் போகிறது, அதற்கு பிறருடைய உதவி கிடைக்கப் போகிறது. தனித்து செயல்படுவதை காட்டிலும் கூட்டு முயற்சி உங்களுக்கு மிகச்சிறந்த பலனை ஏற்படுத்தும். டீம் ஒர்க் அது வந்து உங்களுக்கு வந்து சக்ஸஸை ஏற்படுத்தக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. வெளியில் வேலை பண்ணும்போது குடும்பத்தில் எல்லாரும் சேர்ந்து அப்படி நீங்கள் செயலை செய்தால் இன்றைக்கு பலன் கிடைக்க பெறுவீர்கள். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு உத்தமமான பலன் உண்டு. இன்றைக்கு நீங்கள் வந்து கூட்டு முயற்சியோடு இருக்கும்போது உங்களுடைய பலம் குறைவு, எதிரியுடைய பலம் அதிகம். அதாவது ஆட்களினுடைய எண்ணிக்கையிலன்னு சொன்னாலும் கூட நீங்கள் தான் வெற்றி பெறுவீங்க. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைக்கு புத்திசாலித்தனமாக இருக்கணும், இறை வழிபாடு செய்யணும், அப்போ உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இன்றைக்கு அற்புதமான பலாபலன் இருக்கிறது. தேவைகளை பூர்த்தி செய்யலாம். உங்களுக்கு வேண்டிய ஒரு பொருளை வாங்கக்கூடிய அம்சம் சாதகமாக இருக்கிறது. கும்பம். கும்பராசி அன்பர்களே, இந்த நாளில் நீங்கள் வந்து கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. பேச்சாற்றல் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். குறிப்பாக கடன் பிரச்சனை தீர்ப்பதற்கு பண வரவு வந்து சேரப்போகிறது. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு அற்புதமான பலாபலன் துணையாக இருக்கிறது. இன்றைய நாளில் நீங்கள் வந்துட்டு போராடிலாம் வெற்றி பெற வேண்டாம், சுலபமாக வெற்றி பெறுவீர்கள். சதய நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் கொஞ்சம் போராடி மெனக்கெட்டு பலனை பெற வேண்டியது இருக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிறருடைய துணை, வழிகாட்டுதல் மிகச் சரியான நேரத்திற்கு கிடைத்து அதனால் பலன் பெறப் போகிறீர்கள். மீனம். மீனராசி அன்பர்களே, இந்த நாளில் நீங்கள் வந்துட்டு ஒரு புண்ணியத்தினுடைய பலனை பெறப்போகிறீர்கள். உங்களுக்கு புண்ணியம் வந்து துணையாக இருக்க போகிறது. பதவி பூர்வ புண்ணியானாம் சொல்லி ஜாதகத்தில் நம்ம எழுதுவோம். அதுபோல் இன்றைய நாளில் நீங்கள் பெறக்கூடிய பலன் அனைத்துமே நீங்கள் செய்த தர்மத்தினால தான், நீங்கள் செய்த புண்ணிய செயல்னால தான். அதனால் இன்றைய நாள் நீங்கள் வந்து வாய்ப்பு கிடைத்தா மீண்டும் கொஞ்சம் புண்ணியம் செய்யுங்க. தர்ம காரியங்களில் உங்களை ஈடுபடுத்தி கொள்ளுங்கள். பூரட்டாதி நட்சத்திரத்திலே பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் பண வரவு கிடைக்கும். உங்களுடைய தேவை போக மீதம் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு தொகையை, ஒரு பர்சன்டேஜை கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு கொடுங்கள், கொடுப்பீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் தேக ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அல்லது மனதிலிருந்து தேவையில்லாத ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஏற்படாமல் தியானம் செய்து நாளை தொடங்கணும். ரேவதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு மிகச்சிறந்த சாதக பலனை பெறப்போகிறீர்கள். இன்றைக்கு நினைத்ததை விட அதிக பலன் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. இதுவரை இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து நாளைய விசேஷம். நாளைக்கு வந்து பிரதோஷ விரதம். அந்த பிரதோஷம் சனிக்கிழமையில் வருது. அதனால் சனி பிரதோஷம் மிக விசேஷமான ஒரு நாள். முன்னாடியே தெரியாமல் போயிடுச்சே, யாரும் சொல்லலையே அப்படின்னு வந்து சில பேர் சொல்கிறீங்க. இது போல் நல்ல நாள் வந்து அந்த நாளை வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். அதனால் முன்னாலே சொல்லியிருக்கோம், சனி பிரதோஷத்துக்கு தயாராகுங்க. யாரால் விரதம் இருக்க முடியுமோ அவர்கள் விரதம் இருக்கிறது, முடியாதவர்கள் வழிபாட்டிலே சென்று கலந்து கொள்வது. அதுவும் இயலாது போனால் நாளைக்கு சிவ சிந்தனையிலே இருந்தாலும் கூட போதுமானது. நற்பலன் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.